இந்த வார்த்தையை கேட்கும் போதே எஸ்தர் ராஜாத்தி என்ன பண்ணாங்க? உணர்வு அடைந்துட்டாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இவ்வளவு நேரம் அவங்க இருந்தாங்க. ஆனா இந்த வார்த்தை, எச்சரிப்பின் வார்த்தையை கேட்ட உடனே அவன் என்ன பண்ணிட்டாங்களா? உணர்வு அடைந்துட்டான்.
உணர்வடைந்து.
அப்பவே சொல்றாங்க, நீங்க போய் என்ன பண்ணுங்க, எனக்காக உபவாசம். நானும் என் தாதிமார்களும் என்ன பண்றோம்? உபவாசிக்கிறோம். அல்லேலூயா.
Hallelujah.
இதுதான் கீழ்ப்படிதல். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப இதுதான் கீழ்ப்படிதல். அப்ப ஒரு எச்சரிப்பின் சத்தம் நமக்கு வரும்போதே நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டு சமூகத்துல வரணும். அல்லேலூயா. நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் அந்த காரியத்தை செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணுமா?
Hallelujah.
உடன்படணும். அல்லேலூயா. ஆனா எஸ்தர் ராஜ்யத்தை போல நமக்கு ஒரு சத்தம் கேட்கப்படும் போதே நம்ம என்ன பண்ணுமா?
Hallelujah. Amen.
உஷாராயிடும். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நம்ம எதற்காக இந்த வார்த்தை நம்மை நோக்கி வருதுனாக்கா, ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார், என் தேசத்துக்காக ஜெபிப்பதற்கு, என் ஜனங்களை அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக ஜெபிப்பதற்கு என்ன என்ன பண்ணிருக்கிறார் ஆண்டவரே தெரிந்து கொண்டிருக்கிறார்.
Hallelujah.
அல்லேலூயா. அல்ல எத்தனை பெண்கள் இன்னைக்கு வேலைக்கு ஓடுறாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கணவன் குடிச்சிட்டு வந்து என்ன பண்றான்?
Hallelujah.
அடிக்கிறான், அப்ப துன்புறுத்துறான். பிள்ளைகளுக்காக என்ன ப-, பிள்ளை குடிச்சிட்டு வீட்டிலேயே கிடக்குறான். எத்தனை பெண்கள் வேலைக்கு ஓடுறாங்க. ஆனா அதன் மத்தியில ஆண்டவர் இன்னைக்கு நம்மளுக்கு நம்ம சுகமான வாழ்க்கையை நம்மளாம் மற்ற பெண்களை பார்க்கும்போது நம்மளாம் எவ்வளோ என்ன பண்ணிருக்கிறார்.
ஆமென்.
பரவ.